ஐ தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து madharasi திரைப்படத்தினுடைய trailer reaction வந்து நாங்கள் தரப்போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்றது எங்களுக்கும் தெரியல. சரி வாங்க ட்ரெய்லரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு பேசுவோம்.
ம் போடு.
உன்னை போல் பிறரை நேசி, எல்லாரையும் உன் குடும்பமா நினை. இதுதான் எல்லா ரிலிஜனும் எல்லா கடவுளும் சொல்றாங்க.
தமிழ்நாட்டுக்கு ஆறு கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸ்டேட் பார்டர்ல தடுக்கணும். அவன் உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, மூளைதான். அவன் ஒண்ணு நினைச்சிட்டான்னா அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
Getting into Tamil Nadu is not easy, Chirag.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலதியை துண்டு துண்டா வெட்டி சிதைச்சிருவேன்.
முடிஞ்சா தொடரா.
அதானே I'm waiting போயிடுறது.
ஸ்ரீலங்கா நினைக்கிறேன்.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
அவன் தெரியும்.
இது என் ஊரு சார், நானும் கூட நிப்பேன்.
இது என்ன நடுவுல வருது?
ம் சும்மா சும்மா போட்டுருக்காங்க. அவன் பேர் என்ன?
sivakarthikeyan.
sivakarthikeyan. sivakarthikeyan இல்ல, அந்த அஞ்சான் படத்துல வந்தானே.
அஞ்சான் படத்துலயா?
அஞ்சான துப்பாக்கியில வந்தான் அப்படி சொல்லுங்க.
அஞ்சான் அஞ்சான்
நான் சூர்யா படத்தான் சொல்லுவேன்.
நானும் கூட நிப்பேன்.
எனக்கு பார்த்தா டக்குனு எழுதி ஞாபகம் வச்சு, நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம்.
ரெண்டும் வராது.
ஃபைட் சீன் நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் விறுவிறுப்பா போற மாதிரி இருக்கு. ஸோ அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு.
அவ்வளோதான்.
புதுசா ஒரு லுக் மாதிரி இருக்கு சிவகார்த்திகேயன்ட்டு. துப்பாக்கி படம் இதுல மிக்ஸ் ஆகிருக்குன்னு சொன்னது வந்து பார்க்கக்குள்ள கொஞ்சம் விளங்குது இடைக்கிட.
ம்.
ஆ துப்பாக்கி கஜினி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆஹ் இருக்கும்னு.
கான்செப்ட் வந்து எனக்கு ஓகேவா இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் சரி பண்ணும், அந்த அளவு ஐப் இல்லை யாருக்கும் பெருசா, பட் ஓகேவா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இன்னொரு படம் இருக்குது, அந்த ஹிட் படம் எடுத்த டிரெக்டர். அந்த படத்துலயும் மெயின் கான்செப்ட் வந்து இப்படித்தான், கன்னை வந்துட்டு யங்ஸ்டர்ஸே கொடுக்குற மாதிரி ஒரு கதை தான்.
இல்ல அப்புறம்
இதுலயும் அப்படித்தான் இருக்கு போல இருக்கு.
எனக்கு madharasi படத்துல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவே சிவகார்த்தி அது சொல்ல வர விஷயம்
படத்துலயா
நீ சொல்லுமா, நீ சொல்லு.
மூவி ரிவ்யூ அப்புறம் பண்ணுவோம்.
ஏ சும்மா இருங்கடா.
இத கட் பண்ணிட்டு இதை வச்சுங்கன்னா கொள்ளுவேன். சரியா? madharasi படம் பற்றி
இந்த மிரட்டுறதையும் போடுவாரு.
madharasi படம் பத்தி சில விஷயங்கள் வந்து ஏ armurugadoss சொல்லியிருந்தார் இல்லையா? அது சொன்ன மாதிரியே இந்த ட்ரெய்லர்லயும் இருந்துச்சு. ஆஹ் கஜினி துப்பாக்கி இது ரெண்டும் கலந்த மாதிரி தான் madharasi படம் வரும்னு சொல்லியிருந்தாரு. trailer பார்க்கும்போது ரெண்டுமே இருந்துச்சு.
அப்படின்னா அந்த ரெண்டு படத்தையும் பார்த்தா சரிதான், பார்க்கறதுக்கு
அந்த மாதிரிதான் அவர் சொல்லியிருந்தாரு.
கலவையா சேர்த்து பார்க்கும்போதுடா.
ஆனா இதுல சில சில சீன்ஸ் டயலாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஓகே ரெண்டும் கலந்த கலவையா இருக்குமோன்ற மாதிரி எனக்கு இருக்கு. இந்த sivakarthikeyan லுக் வைஸ் நல்லா இருக்கு.
இப்போ படம்
பாசிட்டிவ் பத்தி காய்ச்சிட்டு நெகட்டிவ் பத்தியும் காய்ச்சிருவோம், அப்படி காய்ச்சிருவோம். எனக்கு இதுல ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் இல்ல இல்ல ட்ரெய்லருக்கு ட்ரெய்லருக்கு நம்ம சொல்லிடுவோம் தானே.
படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறான்.
என்ன நெகட்டிவா இருக்கிறது வந்து எனக்கு அந்த தியரி வந்து எப்படி ஒர்க் ஆக போகுது. இப்போ அவருக்கு வந்து ஏதோ ஒரு டிசீஸ் இருக்க மாதிரி சொல்றாங்க,
தம்பி மைக்க கொஞ்சம் கிட்ட வச்சு பேசணும்.
டிசீஸ் இருக்க மாதிரி சொல்றாங்க. சம்டைம் வந்து நார்மலா ஒரு ஒரு விஷயத்த முடிக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவான். அப்படி ஒரு டிசீஸா இருந்தால் அது கனெக்ட் ஆகாம போயிடும் தியேட்டர்ஸ்ல. ஸோ எனக்கு வந்து அதை மட்டும் ஒழுங்கா பண்ணிட்டா படம் ஒர்க் ஆயிரும்ன்ற மாதிரி இருக்கு. அது எனக்கு ஒரு நெகட்டிவா ஃபீல் ஆகுது பாக்குறப்போ.
ம்
ஒருவேளை ஃபுல்லா ஃபைட் சீன் மட்டும்தான் வருமோன்னு தோணுது.
சரி ஓகே அடுத்து.
ரொம்ப சீரியஸா
அதுக்கு அத்தனை லவ் சீன் வந்துச்சு, அதெல்லாம் நீ பாக்கலையா?
அது கிடைக்கல, நான் ஃபுல்லாவே அப்படிதான் போகணும்
இல்ல ஸ்டார்டிங்
ஏய் அது
போல இருக்குடா.
ஸ்டார்டிங்ல வந்துச்சு.
அவன் வந்துச்சு என்ன, அவன் எல்லாரையும் உன் குடும்பமா நேசி அப்படின்னு
ஃபுல்லா ஃபைட் சீனா தான் இருக்கு மாதிரி இருக்குது. ம்
இல்ல இது சொல்லியிருந்தாரு தானே,
சொன்னாங்க.
ம்.
காதலாவும் ஆக்ஷனாவும் இருந்து கலந்து அப்படியே வரும் அந்த படம் அப்படின்னு சொல்லி.
எல்லா படமும் அப்படித்தான் இருக்குது.
அடே அவர் அவர் என்ன காதல் காட்டுறார்?
சில நேரம் சில படம் சொல்ற மாதிரி வராது தானே.
எனக்கு தெரிஞ்சு துப்பாக்கியில மட்டும் ஒரு காதல் காட்டினார். ஒருவேளை அந்த கேர்ளால தான் பிரச்சனை வரும். ஏன்னா அவர் அப்படித்தான் எடுப்பார்.
அப்ப இங்க
அப்ப ஒரு பொம்பளையால தான் பிரச்சனை
துப்பாக்கி கத்தி
இது
வருன்றியா?
உண்மையா துப்பாக்கி கத்தியில எல்லாம்
அவர் இன்டர்வியூலயே சொல்லியிருந்தாரு இதையும், லவ் மூலமா தான் இந்த ஆக்ஷன் வந்து இதாகும் அப்படின்னு
சரி விடு. இந்தா
ம் ம்
ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படிதான் இருக்கும், துப்பாக்கியில அதே டோன்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கிட்டத்தட்ட
இதுல இப்போ sivakarthikeyan என்ன ரோல்ல இருக்க நடிக்கிறாரு?
ஹீரோ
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 என்னடா, என்ன என்ன
ஒரு வில்லனா
இருக்கும் sivakarthikeyan.
கேரக்டர்?
இல்லாட்டி வேற இதுக்கு போ அப்படி சொல்றியா?
இல்ல இல்ல இப்ப வந்து அமரன்ல வந்து ஒரு ஹாமியா இருந்தாரு தானே, அந்த மாதிரி அதுல அதே
மதராசியா நடிக்கிறாரு.
ஆர்மிடா
மாதிரி இதுல
மதராசியா இருக்கிறார்.
இன்னொரு ஷுவரா சொல்லல
ஹார்பர்ல வேலை செய்யறாரு.
குத்துனே.
ஷுவரா
madharasi தான்.
ஏதோ ஹார்பரை பார்க்கும்போது ஒரு ஹார்பர்ல
சொல்லல ஆனா
ஹார்பர்ல
ஒர்க் பண்ற ஒருத்தரா இருப்பாரோ, மூட்டை தூக்கி போட அப்படி இல்ல, ஹார்பர்ல கூலி மேபி.
ஒர்க் பண்ண அது கூலியா
ஸோ அப்படி எதுவுமோ தெரியல.
இல்ல சம்டைம் அது ஒரு சீனுக்காக வந்திருக்கலாம்.
பாக்குற முழுக்க கூலி மாதிரியே வர மாதிரி இருக்குடா.
ஆனா அது ட்ரெஸ்ஸையும் பார்க்க ஏதோ அதுக்குன்னு செட்டில் பண்ண மாதிரி ரெடி பண்ண
இல்ல.
அது ஒரு சீனுக்கு மட்டும் தானே அந்த ஹாபர் அடிக்கிறார். ஒருவேளை
ஃபைட் சீனுக்காக மட்டும் ஹாபர் ட்ரெஸ் போட்டுட்டு எனக்கு ஆமா,
போட்டுட்டு உள்ள ஷேப்பா போயிருக்கிறார்.
ஒருவேளை அந்த ஹார்பருக்குள்ள நுழையிற ஒரு இதா கூட இருக்கலாம்.
மேபி அப்படி இருக்கலாம்.
இல்ல கடத்தல் ஏதாவது அப்படி ஏதோ
கண்டுபிடிக்கிற ஒரு குற்றப்புலனாய்வு இருந்தா அப்படி இருக்கலாம்.
என்னத்துக்கு ஹாபரை காட்டி
அந்த இல்லீகல் கண்ணால தண்ட காதலியை கொண்டுட்டாங்க. இனி அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறார்.
அவ்வளவுதான்.
ஆனா
இல்லையே, இல்லீகல் கண்ணால காதலியை கொண்டு வர சொன்னா அவ வந்து போம் பிளாஸ்ட் ஒன்ல மாட்டுற மாதிரி சீன் ஒன்று இருக்கு trailer ல.
ஒருவேளை அவ மாட்டினதால
விண்டோ ஓபன் பண்ற கடைசி வரைக்கும் பொம்பளாஸ்ல யாரும் செத்ததா சரித்திரம் இல்ல. அடிபட்டு எட்டு அடி போய் விழுவாங்க, ஆனா ஒரு காயம் கூட விழாது. சோ அது வந்து
இல்ல, ஏன்னா ஒரு துப்பாக்கி டைரக்டர் துப்பாக்கியில போம் பிளாஸ்டா ரொம்ப பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுச்சு.
ஒருவேளை காதலி வந்து அந்த வில்லன் கிட்ட மாதிரி அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துற மாதிரியா கூட இருக்கலாம்.
அது வர கதை தான்.
ம், அது எல்லா படத்துலயும் வராது.
இவங்க என்ன reaction கொடுக்க சொன்னா ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. டேய் reaction கொடுக்கடா. sivakarthikeyan வந்து கொஞ்சம் நல்லா லுக்கா இருக்காரு. இது அமரன்ல இருந்து இது இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீன் பார்க்கும்போது எனக்கு திடீர்னு சிவகார்த்திகேயனே கிளிக் ஆகல. யாரா இது சும்மா இவனை காட்டுறான்.
ஃபர்ஸ்ட் சீனை திருப்பி ப்ளே பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் சீன் வந்து லைட்டா அந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் மாதிரி இருக்கு எனக்கு பாக்குறப்ப.
அது ஃபோக்கஸ்ல இருந்து ஃபோக்கஸ்
ஓகே. ஆனா ஃபுல்லா ஃபோக்கஸ் ஆகாது. நீங்க வேணா பாருங்க ஃபுல் ஷூட்டை, அதுவும் ஃபோக்கஸ் ஆகாது.
பாதுகாப்பு படையா இருப்பாரோட.
ஆனா இது மியூசிக் பத்தி பேசணும். எனக்கு திடீர்னு பார்க்கும்போது அனிருத்தானி மியூசிக்
ஆமா.
எனக்கும் அதே
தெரியல. ஆனா எனக்கு அது நல்லா இருந்துச்சு. எனக்கு அது எப்படின்னா ஒரு ஒரு வித்தியாசமா ஏதோ டிஃப்ரெண்டா ட்ரை பண்றாரு. ஏன்னா வளமை மாதிரி இல்லாம அந்த மதராசியில அந்த லிரிக்கோட ஒரு பிஜிஎம் வச்சு தானே, ஓ மதராசின்னு ஒண்ணு. அது நல்லா இருந்துச்சு எனக்கு. டக்குன்னு கேட்டோன்னு ஒரு
அந்த பிஜிஎம் ஓகேவா இருந்துச்சு எனக்கும். ஃபர்ஸ்ட் சிங்கிளும் நல்லா இருந்துச்சு எனக்கு. சலம்பல கூட ஓகே.
ஆ, அவ்வளவு
செகண்ட் சிங்கிள் எனக்கு பெருசா
அனிருத்துடைய மியூசிக்னா கேரக்டரோட நேம் ஏதாவது சொல்லி இல்ல படத்துடைய பேரை சொல்லி வர்றது வழமை தானே.
இதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாமே.
இல்ல அது வந்து கூட யார் செய்வாங்கன்னா இவர் தான் செய்வாரு, தேவி ஸ்ரீ பிரசாத் தான் செய்வாரு. இப்ப புலினா புலி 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 புலி. இதுவே கங்குவாண்டா கங்குவா.
அது இவன் வந்துட்டு அந்த ஆட்களை கொடுப்பான், தலை தளபதின்னு கொடுப்போம். அந்த டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி சில நேரம் பாட்டு போட்டுட்டு இருக்கிறான்.
ஆனா எல்லாத்துக்கும் போட மாட்டார். ஆனா நம்ம தேவிஸ்ரீ பிரசாத் வந்து எல்லாத்துக்கும் டைட்டில் வச்சுதான் அவர் பிஜிஎம் யோசிப்பாரு. என்ன யோசிப்பாரு? கங்குவா.
எனக்கு என்னமோ படம் வந்து ஓகே நல்லா வரும்னு தோணுது.
இப்படித்தான் கோழின்னு நினைப்பேன். இப்ப கொஞ்சம் பாருங்க.
இல்ல, கூலியை நான் அப்படி சொல்லவே
எனக்கு என்ன வரும் இப்ப இப்ப கஜினி பட் என்ன படம் சொன்னீங்க, துப்பாக்கி மாதிரி.
துப்பாக்கி.
அப்போ ஓகே, ஒரு நெகட்டிவ் கமெண்ட், கஜினி மாதிரி இருக்கு, துப்பாக்கி மாதிரி இருக்கு,
ரெண்டும் காப்பி பண்ண மாதிரி இருக்கு.
அந்த அதுல சொல்லியிருப்பாங்க தானே இவருக்கு என்ன அவருடைய மூளை
எந்த இதுக்கு வேணாலும் போகும்.
நிறைய பேர் தூக்கிட்டு போறாங்க.
அப்படின்னு சொல்லும்போது
ஆம்புலன்ஸ்ல ஒர்க் பண்றா போல, ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படி அங்கால போய்
ப்ரொமோஷன் ஆகி அவருக்கு ஹார்பர்ல டிரைவர்
ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆகிட்டாரு.
பட் இன்னொரு விஷயம், ஆக்டிங் லெவல்ல sivakarthikeyan ஆக்டிங் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல ரொம்ப காலத்துக்கு அப்புறம் திருப்பி படத்துல வராரு.
இனிமே வில்லனிசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் திரும்பி ஏஆர் முருகதாஸ்னால வராரு.
அப்ப அதுதான்.
ஆனா இது வந்து ரொம்ப ஸ்டைலிஷ் வில்லனா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாஸ்டர் படத்துல விஜயோட பிடிக்க விஜய் சேதுபதி கொஞ்சம் கூட ஸ்கோப் போன மாதிரி இதுலயும் இவருக்கு கொஞ்சம் மாசா கிளாஸா இருக்கிற மாதிரி தோணுது. நல்லா இருக்கு பார்க்க, அவரோட வில்லனிசம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வில்லன் வில்லனிசம் கொஞ்சம் பேசப்படுமோன்னு தோணுது எனக்கு.
ரொம்ப வெள்ளையா இருக்கிறாரு.
ரொம்ப வழியா
அதுக்குன்னு கருப்படிச்சுட்டா வரணும். நீ நினைக்கிற மாதிரி வில்லன்னா கருகருன்னு மைய
பேசிக்கலி
இல்ல, ஒரு ஒரிஜினலா
மீசையை
மீசிய முறுக்கிக்கின்னு
இப்படிதான் இருக்கிறான்.
தூக்கிட்டு
ஏ கபாலி அப்படின்னு நினைச்சியா? ஆனா கிளைமேக்ஸ்ல ஹீரோக்கும் வில்லனுக்கும் நல்ல ஒரு ஃபைட் சீன் ஒன்று பார்க்கலாம். அது மட்டும் நான் ஷோரா தெரியுது.
ட்ரெய்லரை பார்த்து reaction கொடுத்துட்டோம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி கூலி திரை
கூலி திரைப்படம் வெளிவருது.
கூலி கூலி.
இதுக்கு தான் சொன்னேன், இதுக்கு தான் சொன்னேன் சிக்கிடு வைப்ல வர வேணாம்னு சொல்லி.
madharasi திரைப்படத்துடைய trailer ஐ பார்த்து reaction கொடுத்துட்டோம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி madharasi திரைப்படம் திரைக்கு வருது. படத்தையும் பார்த்துட்டு எப்படி வரப்போகுது, என்ன மாதிரி இருக்கு, ஏ armurugadoss சொன்ன மாதிரி இந்த திரைப்படம் இருக்கா அப்படின்றத படத்தை பார்த்துட்டு நாங்க உங்ககிட்ட வந்து சொல்றோம். மற்றும் ஒரு வீடியோல இதே மாதிரி நாங்க எல்லாருமே உங்களை சந்திக்க வரோம்.